பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டுக்கார் தோசை ஊற்றிட்டு இருக்காரு. கோதுமை தோசை. இதுதான் கோதுமை மாவு. எப்படி அழகா பெரட்டினார் பார்த்தீங்களா?
விஞ்ஞானத்தை கண்டுபிடிக்காதது.
அத்தை அப்படிதான் சொல்லணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு ஆன் பண்ணுங்க, சட்டி வைங்க. இப்போ சுடு தண்ணி எப்படி போடுறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு
ஒரு
அத்தை அதுக்கு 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 எவ்வளோ வியூஸ் தெரியுமா? 5 மில்லியன் வியூஸ். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மட்டும் தோசை ஊற்றிடாதீங்க, ரவுண்டாக ஊற்றணும்.
வெங்காயம் இல்லையாம்மா?
வெங்காயம்
எங்க இருக்கு?
வேண்டாம் தம்பி, வெங்காயத்தெல்லாம் வேறு பண்ண வேண்டாம்.
எடுத்துட்டு வா பாப்பா. ஒரு வெங்காயம், சின்னதா ஒரு வெங்காயம் எடுத்துட்டு வா. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை சின்னதா பார்த்து எடுத்துட்டு வா. கொண்டு வா.
சின்னதா ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயமா எடுத்து பத்தி அங்க நிக்கிறேன்.
மாமா சேமியா.
ஒரு தோசை, ஒரு கோதுமை தோசைக்கு 3 பேர் அடுப்படியில நின்னு, ஏப்பா இந்தாங்க தோசையா வேணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை இப்படி மட்டும் வெட்டிடாதீங்க. ஏ என்ன பாதி வெங்காயத்தை வச்சுட்டேன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மட்டும் எடுத்துடாதீங்க.
இந்த மாதிரி சில தோசைகள் சொதப்பெல்லாம் வரும். இதுக்குதான் வெங்காயம் கட்டி
ஃபர்ஸ்ட் நீங்க ஆன் பண்ணிக்கணும்.
ஆன் பண்ணி தான் இருக்கு. அடுத்து எப்படி தோசை ஊத்துறோம்? கரண்டி இப்படிலாம் கல்ல துடைக்க கூடாது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. அப்புறம் உங்க கை சுட்டுச்சுன்னா நாங்க பாதுகாப்புக்கு இல்ல.
வார்னிங், இந்த மாதிரி சமைக்க கூடாதுங்கிறதுக்காக ஒரு வீடியோ. ஐயோ சுட்டு போச்சு.
நான் சொன்னாலே ஃப்ரெண்ட்ஸ்
அப்பப்ப சூடு வாங்கணும். என்னமோ எடுக்கிறாரு இல்லையா?
துணியை கொண்டு.
ம் வெயிட்டிங், உங்களும் வெயிட்டிங்.
எல்லாரும் முன்னே காட்டுங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விட்டுறாதீங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓட்டை அடைக்கணும். நெக்ஸ்ட் ஃபெயிலு. இருந்தாலும் உங்கள் முயற்சியை விடக்கூடாது, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆனா இந்த மாதிரி மட்டும் எடுக்காதீங்க
அத்தை இங்கே வாங்க வேமா, அத்தை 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 இங்கே வாங்க வேமா. குத்து பரட்டை போட்டுட்டு இருக்காரு பாருங்க. வேமா வாங்க அத்தை, இங்கே பாருங்க.
அடுப்ப வேகுறதுக்குள்ளார என்ன திருப்பி? டேய், அந்த ஒரு தோசை தான்டா ஊத்துனியாடா?
ஆமா, இவ்வளவு நேரம் அந்த ஒரு தோசை தான் எல்லாத்தையும் பிச்சு பிச்சு இங்க மறைச்சு வச்சிருக்காரு. பாவம், அங்க ஒருத்தர் பசியில
இந்த எண்ணெய் ஊத்தி
ஃப்ரெண்ட்ஸ். இங்க
பசியில.
ஊத்துனா கரெக்டா வரும். நீ எண்ணெய்
பாருங்க, இந்த மாதிரி தான் பிச்சு வச்சிருக்காங்க.
அந்த கல்லு வச்சு ஊத்தணும்னு சொன்னாரு. என்ன ஊத்தாம ஊத்தக்கூடாது.
இந்த மாதிரி பிச்சு வைக்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு தான் நஷ்டம்.
அதான் அதுல வருமா?
நான்ஸ்டிக்ல வரும் அதுல.
இல்ல இல்ல, நாசிக்கல அந்த சின்ன இருக்கு தோசை கல்லு இருக்கு பாரு, அது இரும்பு கல்லு.
இதுல வருமா?
ஆஹா, அது சப்பாத்தி போடுறதுக்கு.
சரி, அப்புறம் இந்த ஒரு தோசையோட இதை முடிச்சுட்டு.
அந்த சின்ன கல்லு மட்டும்தான், அடியில மட்டும்தான் எண்ணெய் தேய்ச்சி,
ஒரு தோசை தான் போட்டிருக்கீங்க.
அடியில மட்டும்தான் எண்ணெய் தேய்ச்சி விட்டு சுத்தி விட்டுதாங்க.
அம்மா மாமாட்ட காமிச்சிட்டேன்.
ஒன்றும் காட்டாதா.
நான் ஓடிக்கிறேன், நான் போறதில்ல.
இல்லைன்னா அவ்வளோ சாந்தி சாந்தி
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் கல்லு தான் மாட்டிக்கும்.
ஐயா வந்துருவாரு. வா கிளம்பி.
அந்த கல்லை நான் தான் கழுவணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கல்லு தோசை வரல, அதை சிங்க்ல போட்டுட்டு அடுத்த கல் வச்சிருக்காரு.
இல்ல, ஃப்ரிட்ஜ்ல தண்ணி இருக்கான்னு பாரு.
அதுக்குள்ள தோசை கண்டி துணியில தொடச்சிக்கிறாரு.
வெளியில தண்ணி இல்லையா, எடுத்துட்டு வா
ரெடி.
சீக்கிரம் வா.
மறுபடியும் முதல்ல இருந்து ஆயில் ஊத்துறோம்.
எங்க அந்த பாட்டில தண்ணி இல்லையா, அதுல தண்ணியை ஊத்தி வைப்பா.
இல்லம்மா, இதுல எல்லாம்
இல்ல, எதுல தண்ணி இருக்கு?
எல்லாத்துலயும் இருக்கு.
எல்லாத்துலயும் இருக்கா?
நான் ரூம்ல இருக்கேன்.
டேய்
அம்மா வேலைக்கு போகணும்.
வா, வச்சுட்டேல, வா. இப்ப வச்சுட்டேன், வா. போ போ போ. இந்த நானா ஒண்ணா தெரியாம போட்டு போடு.
சுட்டுச்சு.
இந்த ஓரத்துல இருந்து இப்படி எடு.
ஏங்க, அதுக்கு சொல்லி கொடுப்பீங்களா?
நீ தானே போட்டு
நீ தான் ஆரம்பிச்சீங்க, முடிச்சு விட்டு போங்க, நாங்க போட்டுக்கிறோம். எங்க நீ வா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அழகா எடுக்கிறாங்க.
இது பாருங்க, அடுத்து ரெண்டாவது தோசை.
அந்த மாதிரி போடு.
அது பிடிச்சிருக்கு.
வர்றேன் இரு, இந்த வர்றேன். இல்ல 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 இல்ல, இரு இரு, உனக்கு இல்ல, உன் பொண்டாட்டிக்கு சொல்றேன்.
இருங்க.
யூடியூபா போடுறா, உன் பொண்டாட்டிக்கு சொல்றேன்.
இது அப்படியே வசந்தி இதுக்கு எல்லாத்தையும் அனுப்பணும்.
அப்புறம் மாவு அரைக்கிறான், அங்கேயும் மாவு அரைக்கிறான்.
கனி இங்க.
அதான் இட்லி இங்கே இருப்பேன்ல, தோசை எப்படி மாமா வந்திருக்காங்க.
நல்லா இருக்குல்ல?
எனக்கு ஒரு இட்லி, இந்த தோசை எப்படி இருக்கு? ஆ, எப்படி இருக்கு தோசை?